பரிமள களப சுகந்த சந்த தனமான, பரிமள களப சுகந்த சந்த தனமான, படையாம் படையன அந்தி குங்குட கடையாவே, படையாம் படையன அந்தி குங்கட கடையானே, வரியளிதிரை முதல் கொங்கங்குங்க குழலோக, வரியளிதிரை முதல் கொங்குங்கங்க குழலாலே, மருகிடும் அருளனை இன்புற்று வட்டரு அருள்வாயே. அரிதிரு மருகா டம்பத்தொங்க திருமார்வா, அழகுளவெனவே வெம்பகண்டி தருவேலே, திரிபுரதகன உருவ வந்த குஞ்சர குருநாதா. ஜய ஜய அரகர, ஜய ஜய அரகர, செந்தில் கந்த பெருமானே. ஜய ஜய அரகர, செந்தில் கந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானதண்டாயுதபாணி சுவாமிக்கு. வஞ்சத்துடன் ஒரு நெஞ்சிற் பலதிரை வஞ்சிக் கொடியிடை மடமாலும், வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் மண்டித் தகரிட பகையார, அஞ்சக் கலைபடு வஞ்சி மூகடல் அக்கிரையோன் உடன்மேவ, அண்டிப் பயமுற வெண்டித் தமன் வரும் அன்றையிலென தரவேணும். கஞ்ச பிரம்மனை கண்ட சிறைவிடு மயில் வீரா, கன்னடத்தொணமொழி அனத திருமயில் கண்டத்தழகிய திருவாராய், செஞ்சொற்புலவர்கள் தங்கத் தமிழ் தெரிய செந்தில் நிற்பத்திரன் குன்றோதே, செம்பொற்குளவட குன்றக் கடலிடை செந்தில் பெறவென பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு.
வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா. என்னோடு சேரவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாடு, உன்னோடு சாய்ந்தாங்க உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா. என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா. உன்னை காணும் ஆசைதான் குறைவா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்ட வா வா. என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விரைவாய் வருவாய் அழகா. விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா. என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உயிர் மெல்ல ஏங்குதே குமரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு, தணிகாச்சலமூர்த்திக்கு, சுவாமிமலை கிழவனுக்கு, குன்றத்தேராடல் குமரனுக்கு, கந்தசாமி தெய்வத்துக்கு, தேவசேனாதிபதிக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. எல்லாரும் நேத்து மாதிரியே அப்படியே இந்த இன்னைக்கு வாமதேவ முகம், அந்த வாமதேவ முகத்துக்கு உண்டான மந்திரங்கள்லாம் சொல்லும் போது அரோகரா அப்படியே சொல்லி அவருடைய அனுகிரகத்தை வாங்கிக்கோங்க. ஒரே மாதிரியே சொல்லுங்க. ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசோ விஷ்ணோ சித்திகாரண சுப்பிரமணியாய ஓம் மகேத்தாய நம. அரோகரா. ஓம் மகேத்தாய நம. ஓம் மகாபலாய நம. ஓம் மகாபுத்தயே நம. ஓம் மகாமாயினே நம. ஓம் மகாமாயாயாய நம. ஓம் மகாதிருத்தயே நம. ஓம் மகாதனுசே நம. ஓம் மகாபானாய நம. ஓம் மகாகட்காய நம. ஓம் மகாதேவாய நம. ஓம் மகாசூலாய நம. ஓம் மகாதனுர்தாராய நம. ஓம் மகாதேவப்பிரியாணாய நம. ஓம் மகாயுதயே நம. ஓம் மகாசம்சிதாய நம. ஓம் மகாசத்யாய நம. ஓம் மகாமாயா ஸ்வரூபாய நம. ஓம் மாயா மயூர வாகனாய நம. ஓம் மகாமயூர வாகனாய நம. ஓம் மகா அனூபானாய நம. ஓம் மகா கஜமுகாய நம. ஓம் மகாதாராருடாய நம. ஓம் மகாமாயாய நம. ஓம் மகாமகுடாய நம. ஓம் மகாகுணாய நம. ஓம் மகாஹராய நம. ஓம் மகாமர்காய நம. ஓம் மகாமாதங்கருணாய நம. ஓம் மகாசங்கிதரச்சிதாய நம. ஓம் மகாசுதனாய நம. ஓம் மகாசுதபூஜிதாய நம. ஓம் மகாசக்தயே நம. ஓம் மகாசக்திதாராய நம. ஓம் மகாபிரசஸ்தாய நம. ஓம் மகாவியக்னதாய நம. ஓம் மகாவக்த்ராய நம. ஓம் மகாயகத்ராய நம. ஓம் மகாமந்திரஸ்யாய நம. ஓம் மகாத்மனே நம. ஓம் மகா அவிசே நம. ஓம் மகாமகாராய நம.
ஓம் மகா மகோத்பன சமர பூஜிதாய நம. ஓம் மகாநாகர வல்லபாய நம. ஓம் மகாசேனந்தனாய நம. ஓம் மகாகத்திரவாசினே நம. ஓம் மகா அத்யந்த சம்பூர்ணாய நமோ நமக. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.